வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நம்முடைய வெற்றி தலைவர் தன்னுடைய போர்க்கரங்களால் விரட்டி அடிக்க ஒருவர் பாட்டு பாட மற்றொருவர் அதற்கேற்ப நடனம் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய இருவரையும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு கெட்ட முதல் கையெழுத்து போடுகிறார் நம்முடைய தலைவரை தொடர்ந்து தலைமை கழக நிர்வாகிகள் அந்த பதாகையில் சிறப்பு கையெழுத்தை பதிவு செய்கிறார்கள் இனி வீட்டிலும் நாட்டிலும் உங்களுக்கு வேலைகளை அவுட் என்று உறக்க சொல்வோம் கெட் அவுட் அமரும்படி அன்போடு கொள்கிறோம் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இது சாதாரண நாற்காலி தான் வெற்றி தலைவர் அமர்ந்த பிறகு அது சிம்மாசனமாக மாறியிருக்கிறது இன்று இங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அங்கு நிகழ்வின் முதலம்சமாக மேலை நாட்டு இசை மக்களின் காதுகளில் சத்தமிடும் எங்கள் தமிழ்நாட்டின் தமிழ் இசை மக்களின் இதயங்களை முத்தமிடும் நாடறிந்த நல்ல பாடகி கிடாக்குடி மாரியம்மாள் குழுவினரின் கலை நிகழ்ச்சி அரங்கம் நிறைந்த கறவழியோடு அவர்களை வருக வருக என வரவேற்போம் Halo, halo, halo.